இந்த உடலில் 70% மேல் இருப்பது நீர். இந்த நீர் தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை விதமான கர்மாவை தாங்கி பிடிக்கும் ஒரு மெமரி எனர்ஜி ஸ்பேஸாக இருக்கு. அந்த கர்மா எனர்ஜியை நீரில் இருக்கிறங்காட்டிக்கு தான் நமது முன்னோர்கள் எல்லா விதமான ஆகம விதிகளில் நீரையே அதிகமாக பயன்படுத்தினார்கள். நம்முள் இருக்கக்கூடிய நீர் நமது ஆகாச பதிவேடுகளை நம்முள் வைத்துள்ளது. அந்த பதிவேடுகளை மாற்றி அமைக்கும் போது இந்த பிறப்பை நாம் சிறப்பாக்கிக் கொள்ள முடியும். நீர் தியானம் உங்கள் வாழ்க்கையை அற்புதமான தெள்ளத் தெளிவான கங்கையை போல் உங்களை மாற்றும். நான் தரும் அற்புதமான விழிப்புணர்ச்சி தியானத்தை செய்ய உங்களை அழைக்கின்றேன். ஆனந்த வாசி.